ஆரம்பிக்கலாங்களா?
முத்துவேல் கருணாநிதியின் மகள்.
போய் சீரியஸா எடுத்துட்டு விடு.
ஆக நாங்கள் இங்கே ஒரு விவசாயியான மரியாதைக்குரிய குப்புசாமி அவர்களின் மகன் தம்பி அண்ணாமலையே தலைமை ஏற்க வா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
அடுத்த கட்டம் ஆரம்பம்.
அடுத்த கட்டமா கண்டமா? ஏன்டா காதுக்கு பக்கத்துல ரஃபா கத்துற?
ஆனால் அங்கே
என்ன தெரிகிறது?
நடத்துபவர் முத்துவேல் கருணாநிதியின் மகன்.
ஆமாங்க.
அதை முன்னிறுத்துவர் முத்துவேல் கருணாநிதியின் பேரன். தீர்மானங்களை வடிவமைப்பது முத்துவேல் கருணாநிதியின் மகள். இதுல எனக்கு ரெண்டு பேரை பார்த்தா ரொம்ப பாவமா இருந்தது. அண்ணன் TR Balu அவர்கள், அண்ணன் துரைமுருகன் அவர்கள்.
திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
ஓரமாக உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். இதுதான் சமூக நீதியா?
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லை, பின்பு சமூக நீதியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களா ஸ்டாலின் அவர்களே?
தலைவரே, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
கண்டிச்சுக்க. இப்ப யார் உன்ன கேட்டா?
அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை.
பஞ்சாயத்துல ஒண்ணு சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமானிய மக்கள் கூட உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அதனால் மோடி அவர்களுக்கு 1 கோடி வணக்கங்களை என்னால் சொல்ல முடியும்.
நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன், என்ன செஞ்சிட்டேன்னு கேக்குறேன். நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
ஆனால் திமுக எப்படி இருக்கு?
ஐயோ ஐயோ,
ஹிந்தி தெரியாது போடா. சரி, ஹிந்தி தெரியாது போடா.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க.
அகநானூறு தெரியுமா? தெரியாது. புறநானூறு தெரியுமா? தெரியாது.
யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிக்கிறேன்.
200 தெரியுமா? தெரியும். ஏனென்றால் நாங்களெல்லாம் 200 ஊபீஸ், அதனால 200 எங்களுக்கு தெரியும்.
மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தமிழக மக்கள் மன்னிப்பே கொடுக்க மாட்டார்கள்.
என்ன சார் அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் நிச்சயமாக வீட்டிற்கு சென்றே ஆக வேண்டும் என்பதை இந்த மலைக்கோட்டையில் நாங்கள் உறுதிமொழி ஏற்கிறோம்.
எந்த பயனும் இல்ல.
நான் இன்று மருத்துவராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன்.
கோமியம் வந்து அமிர்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்துல. உயிர் நீர்னு அர்த்தம்.
சொல்ல சொல்ல கேட்கலனா இப்படித்தான் நிரூபிக்க முடியும். போய் எங்கேயாச்சும் மசூதியில போய் மந்திரி. நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
தொண்டர்களை உங்களிடம் சொல்கிறேன், இதை பக்கத்தில் உள்ள தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் தான் நான் படித்தேன்.
புதிய கல்விக் கொள்கையில் என்ன தவறை கல்வி அமைச்சர் கண்டுபிடித்தார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இது எதுவுமே தவறான விஷயங்கள் கிடையாது. இது அனைத்துமே நிறைய மாநிலங்கள் வரவேற்றிருக்கிறாங்க.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
அதனால நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம்.
போ போ, கூட்டம் போடாத போ. அட கொய்யால சுண்ணா போடா. அருவா வந்து விட மாட்டேங்கிறான்.
நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவா பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு?
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதானே பண்றது?
அவர்கள் மொழி வெறியை தமிழகத்திலே ஊட்ட முடியவில்லை என்கின்ற விரக்தியில ஆளாளுக்கு ஒன்னொன்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
நம்ம தமிழ மேலாப்புல பேசிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டா இவன் ஆழமா இறங்கி தூர் வார அளவுக்கு போயிட்டானே. இருக்க
என்ன தூக்கத்துல குழந்தை அழற மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா? எல்லா திமுக தலைவர்களுக்கும் பைத்தியம் முடிச்சு போச்சு.
தப்பா பேசுற மாதிரி இருக்கு. ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
துரைமுருகன் அவர் என்ன பேசுறாரு? வட மாநிலத்தில் இருப்பவர்கள் ஒரு பொம்பளை 5 பொண்டாட்டி 5 புருஷன் 10 புருஷன் கட்டிக்குவான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நான் அதை பத்தி ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லா இந்தி கூட்டணி தலைவர்களுக்கும் அனுப்ப ஏற்பாடு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா.
நேத்துக்கு ஒரு ஆள் பேசுறாப்புல, யாரு? மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு நபர்.
எப்படியாவது சமாதானப்படுத்தும்.
இந்த தமிழக காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல.
விளையாட்டா என்ன பலி கொடுக்க பார்த்தேடா.
நீங்க மத்த மாநிலங்கள்லயும் மது விலக்கு இல்ல, மது இருக்கு. ஆனா சர்க்காரா நடத்துது?
இல்ல.
தமிழ்நாட்டுல அரசாங்கம் நடத்துதுங்க. அதனால அப்படி இருக்கையில அந்த அரசாங்கத்தை முதலமைச்சர் போன ஏன் பஸ்ல உன் படம் இருக்கு, ஆட்டோல உன் படம் இருக்கு, டாஸ்மாக் கடையில் இருக்கப்படாதா?
எதா இருந்தாலும் நேர்ல வா, பேசி தீர்த்துக்கிடுவோம். அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.
பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி நிர்வாகியும் வீர தமிழச்சியாக டாஸ்மாக்ல ஓனர் படத்தை ஒட்டி இருக்காங்க.
டாஸ்மாக் வாசலில் பாஜக பெண் நிர்வாகி ஒருவர் முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை ஒட்டும் வீடியோ இணையத்தில் வெளியாகி திமுகவினர் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பழக்கம் இது?
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம்.
இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இங்க இருந்து போக மாட்டேன்.
நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவா பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காரு?
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
மாண்புமிகு பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சிதான், நிர்வாகம் தான், அவர் வழிகாட்டுதலில் அமைகின்ற தமிழக அரசு தான்
உடைதான் சாய்தான்
தமிழ் மொழியை மேம்படுத்தும். அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக்கோட பொய், புரட்டு, திருட்டு.
கவலைப்படாதீங்க, டைம் வரட்டும், அந்த லூசு பயலுக்கு ஒரு முடிவு எடுப்பேன்.
ஆமா ஆமா, இந்த தடவை விடவே விடாதடா.
இது எல்லாத்துக்கும் விடை கொடுக்க இன்றிலிருந்து நாம் களத்திலே இருப்போம், களப்பணி ஆற்றுவோம். திராவிட முன்னேற்ற கழக அரசை தூக்கி எறியாமல் ஓய மாட்டோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்
என்று உறுதி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
போய் தொலை. எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய சொந்த மாவட்டம் திருச்சி மாவட்டம்.
நினைக்கிறீங்களா இல்ல நீங்க நினைக்கிறதுதான் கவர்னர் பேசணும்னு நினைக்கிறீங்களா?
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம். நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க.
இது மாநில அரசு அவர்களுடைய உறவு பேணாத.
இது அது இல்ல.
அப்படித்தான்டா பேசுவேன். கேளு, உனக்கு இது வேணும்னா நீ அங்க போய் கேளு.
கேட்க மாட்டோம் என்று சொல்கின்ற அமைச்சருக்கு உங்களுடைய மாவட்டத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி
ஏன் கத்துற?
தேசிய கல்விக் கொள்கை என்பது என்ன என்பதை மக்களிடம் நாம் விளக்க வேண்டும்.
ஆணியா புடுங்க வேணாம்.
பிராந்திய மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து
பாரத் மாதா கி
பாத்திக்குமா சரி ஊழ விட்டுருச்சு.
பாரத் மாதா கி.
அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூறிக்கிட்டு இருக்க.
நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் மேடைக்கு வந்துவிட்டார்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.